Hi guys, welcome to Muppadai Training Academy. So காலையில இருந்து நிறைய பேர் என்கிட்ட இன்ஸ்டாகிராம்லயும் ரெண்டு மூணு பேர் கேட்டிருந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் எனக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ நேற்று நடந்த ஒரு மீட்டிங்ல ஒரு இடத்துல வந்து டிஜிபி சைலேந்திர பாபு அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, காவல்துறையில் பத்தாயிரம் பிளஸ் காலி பணியிடங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு, நிரப்பப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு வரக்கூடிய வருடங்கள்ல. நான் நேற்று நைட்டு தான் ஒரு வீடியோ போட்டேன். அடுத்த வருஷம் காலி பணியிடங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கு, காரணமும் இருக்கு அப்படின்லாம் சொல்லி நம்ம போட்டிருந்தோம். அது மட்டும் இல்லாம T N U S R B தன்னுடைய அபிஷியல் வெப்சைட்ல தொடரும் ஆட்சேர்ப்புகள் அப்படின்னு தான் போட்டிருக்காங்க. அப்ப அவர்கள் என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஒரு ப்ராசஸ் முடிய முடிய அடுத்த கட்ட வேலை வாய்ப்பை உருவாக்கிட்டே இருக்கணும் மாணவர்கள், இளைஞர்களுக்கு. ஏன்னா வரக்கூடிய காவல் காவல்துறை எப்படி இருக்கணும்னு பாத்தீங்கன்னா, ஒரு இளைஞர் படையுடன் கம்பீரமாக இருக்கணும்னு அவரும் ஆசைப்பட்டிருக்காரு. அந்த வார்த்தையை தான் அவர் மென்ஷன் பண்ணியும் சொல்லியிருக்காரு. அப்படி இருக்கும் பொழுது அடுத்த கட்டத்துல வந்து வேகன்சி கூடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதுதான் நான் சொன்ன எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோல சேர்ப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. அந்த ஒரு காரணத்துக்காக தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சிலது பேசியிருக்கலாம். சோ அப்படி இருக்கும் பொழுது இந்த பத்தாயிரம் பிளஸ் காலி பணியிடங்கள் போலீஸ் தேர்வுகளுக்கு இருக்குன்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஆயிரம் பேர் ட்ரைனிங் போயிட்டு இருக்காங்கன்னு சொன்னாங்க. அது லாஸ்டா எஸ்ஐல செலக்ட் ஆயிட்டு ட்ரைனிங் போயிட்டு இப்ப வந்து அவங்கள டியூட்டி போட்டிருக்காங்கல்ல, அந்த ட்ரைனிங் போயிட்டு இருக்கு அவங்களுக்கு. ஸோ இப்ப செலக்ட் ஆனவங்களுக்குலாம் ட்ரைனிங் இம்பாக்ட் பண்ண போறாங்க, அவங்களெல்லாம் உள்ள அனுப்ப போறாங்க. ஸோ அடுத்த கால் ஃபாரம் இப்ப வரப்போகுது. ஸோ அவங்களுக்கும் நல்ல வேகன்சி வரும்ன்றது தான் வந்து எல்லாருமே சொல்லியிருக்காங்க. உள்ள டிபார்ட்மெண்ட்லேயே ஆகட்டும் வெளியே ஆகட்டும் எல்லாருமே இப்ப வரக்கூடிய எஸ்ஐ வேகன்சி நல்லபடியா வரும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதே போலதான் பிசி வேகன்சியும் ஒரு நல்ல வேகன்சி வருவதற்கான வாய்ப்புகள் தான் அதிக அளவில் இருக்கு. போன முறையை கம்பேர் பண்ணும்போது இந்த முறை அதிகமா வரும். ஏன்னா போன முறை எப்பவுமே மக்களுக்கு வந்து மறதின்ற ஒரு நோய் இருக்கிற வரையும் நம்மளை வந்து எல்லாருமே ஆட்டு வச்சுட்டு தான் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி நம்மளை வந்து இப்போ முன்னாடி மூவாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ரெண்டுன்னும் போது சில பேர் ஆஹ் இது இவர்கள் ஆட்சி இப்படி அப்படின்லாம் ஆயிரத்தெட்டு கோனாங்க. இப்ப எல்லாமே மறந்துடும். இன்னொரு வேகன்சி புதுசா விடும் பொழுது இதுதான் பொற்காலம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து மறக்கடிச்சுதான் செய்வாங்க. ஸோ இதுலயும் நிறைய விஷயங்கள் இருக்கு. பத்தாயிரம் பிளஸ் வேகன்சி வருவதற்கு நமக்கு ஏதோ ஒரு வகையில நல்லது நடக்குதா அதை மைண்ட் பண்ணிக்கிட்டு கடந்து எடுத்துட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். அதனால வருதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு பார்க்கும் பொழுது இவ்வளவு வருமா அப்படின்றது தான் டவுட்டு. பட் ஆனால் ஒரு நல்ல வேகன்சி வரும். டென் தௌசண்ட் வருமானு எனக்கு தெரியல, கன்ஃபார்மா ஷியோரா சொல்ல முடியாது. அது ஒரு பத்திரிகை செய்திக்காக சொல்லியிருக்கலாம். ஆனா பத்தாயிரம் எடுப்பாங்களா அப்படின்றத வந்து சட்ட சட்டப்பேரவையில வந்து நம்ம சொல்லுவாங்க, அதை நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது வந்து பிப்ரவரி மந்த் தெரிஞ்சிடும் நமக்கு என்ன ஏதுன்னுட்டு. ஸோ அதுக்குள்ள இந்த பத்தாயிரம் வேகன்சி வந்தா அல்லது இதற்கு கம்மியானா ரொம்பலாம் கம்மியாயிடாது, கொஞ்சம் கூட குறையா வந்தா நம்ம அதுக்கு ஏற்ற மாதிரி ப்ரிப்பேர் ஆகிருக்கணும். ஏன்னா நமக்கு எக்ஸாம் எப்போ வேணாலும் எப்படி வேணாலும் வரலாம். ஏன்னா இவர்களுக்கு பிசிக்கல் முடிஞ்சு இவர்களை வந்து ட்ரைனிங்குள்ள அனுப்பிட்ட உடனே ஒரு மூணு மாசத்திலே நமக்கான நோட்டிஃபிகேஷன் விடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அடுத்த மாணவர்களுக்கு. ஸோ அதற்கான முழு முயற்சியோட இப்பத்துல இருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. நேற்று நைட்டு வீடியோ போட்டேன், காலையில பெல் அடிச்சிருச்சு பாருங்க. நல்ல சகுனம் நமக்கு இன்னைக்கு காலையில அடிச்சிருச்சு. ஸோ தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னாங்க, தை பிறக்க போகுது, வழியும் பிறக்க போகுது. ஸோ கைஸ் எல்லாருமே ப்ரிப்பேர் ஆக ஆரம்பிச்சிருங்க. Don't waste your time. அதை சொல்றதுக்காக தான் இந்த வீடியோவே நான் போட்டது. ஸோ டைமை வேஸ்ட் பண்ணாம டெய்லியும் படிக்க ஆரம்பிங்க. கிட்டத்துல வந்து ஆச்சா போச்சான்னு படிக்கிறதுக்கு பேர்லாம் படிப்பு கிடையாது. இப்பத்துல இருந்தே உன்னுடைய ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணி படிக்கிறதுக்கு பேர் தான் படிப்பு. ஸோ அதனால படிச்சு வைங்க. ரிட்டன் எக்ஸாம் தான் உன்னை அடுத்த லெவலுக்கே கூட்டிட்டு போகும். என்னதான் வேலை வாங்கி தரதுக்கு நெக்ஸ்ட் ஸ்டேஜ்ல இருந்தாலுமே ரிட்டன் எக்ஸாம் தான் உன்னை அடுத்த லெவலுக்கு கூட்டிட்டு போறதுக்கு மிகுந்த பயனுள்ளதாக இருக்கும். அதனால படிக்கிறதுக்கான வேலையை மட்டும் பாருங்க. ஸோ இணைந்திருங்கள் காவலர்களே, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன் மேலும் சில அப்டேட்ஸ்களுடன். Thank you.